அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்வத்சரம், உத்தராயண புண்ணியகாலம், கிரீஷ்ம ருது, ஆனி 12, ஆங்கிலம் ஜூன் 26, வியாழக்கிழமை, வளர்பிறை பிரதமை திதி பிற்பகல் 1:30 மணி அளவு வரை. அதன் பிறகு த்விதியை திதி. ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம் காலை 8:45 மணி அளவு வரை. அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரம். துருவம் நாம யோகம், பவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்ததாக இன்றைய விசேஷம். இன்றைக்கு சந்திர தரிசனம். ஒவ்வொரு மாதத்திலும் இந்த சந்திர தரிசனம் சொல்லக்கூடிய ஒரு விசேஷ நாள் வருகிறது. இது அவ்வளவு அரிய பலன்களை நமக்கு தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆனால் இந்த காலத்திலையும் கூட நிறைய பேருக்கு சந்திர தரிசனம்னா என்ன அப்படின்றது தெரியாமல் இருக்கிறது. இதனுடைய அருமைகளை மகத்துவத்தை தெரிந்து கொண்டு இந்த நாளில் இதற்கான வழிபாடுகள் நம்ம செய்யும்போது மிகச்சிறந்த பலன்களை நம்ம அடையலாம். எல்லாத்துக்குமே நம்ம உலகத்தில் அடைய வேண்டிய அனைத்து விஷயங்களுக்குமே மிக பிரதானமாக இருக்கக்கூடியது நம்முடைய மனது தான். அந்த மனோகாரகனாக சந்திரன் இருக்கார். அவரை இந்த நாளில் தரிசனம் பண்ணும்போது மனதில் தெளிவு உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும், உற்சாகம் உண்டாகும், நம்பிக்கை வரும், வைராக்கியம் வரும், மனோதிடம் ஏற்படும். மனதில் இருக்கக்கூடிய கவலைகள், பயம், குழப்பம், சஞ்சலம், அவநம்பிக்கை, பலவீனங்கள், காமக்ரோத மத மாச்சரிய லோப எண்ணங்கள் இதெல்லாம் போகும். அந்த அளவிற்கு சிறந்த நாள். அதனால் இந்த நாளின் பலனாக அழகுபடுத்தக்கூடியது, அழகாக இருக்கக்கூடியதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பலனை சொல்கிறார்கள். அதனால் சந்திர தரிசனம் சொன்னால் இந்த நாளில் விரதம் அல்லது ஒரு பொழுது இருந்து அம்பிகையை வழிபட்டு சந்திரனை தரிசிக்கணும். அதுதான். இதை செய்யும்போது மாதந்தோறும் தொடர்ச்சியாக செய்யும்போது மேற்சொன்ன அவ்வளவு நல்ல பலன்களை பெறலாம். சுய ஜாதகத்தில் சந்திர பலம் குறைவாக இருந்தால் அந்த பலத்தை பெறலாம். இது ஒன்று. அடுத்ததாக நேற்றைக்கு நம்ம ஆஷாட நவராத்திரி பற்றி பேசியிருந்தோம். ஆனி மாத அமாவாசைக்கு அடுத்ததாக வரக்கூடிய உற்சவமான நவராத்திரி உற்சவம், அதற்கு ஆஷாட நவராத்திரி என்பது பெயர். அது வாராகி நவராத்திரி அப்படின்னு சொல்லப்படும் சொல்லிட்டு, வாராகி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு உடனே நினைவுக்கு வருவது தஞ்சை பெரிய கோவில் தான். இந்த இடத்துல தான் வாராகி அவ்வளோ விசேஷமான வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறது. இந்த ஆலயத்தை அமைத்த ராஜராஜ சோழன் எப்போதெல்லாம் போருக்கு செல்கிறாரோ அப்போது வாராகியை வழிபட்டு பிறகே செல்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. அதுபோல் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில்லையும் கூட இந்த பெண் தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி நம்ம சொல்லுவோம். இங்கேயும் வாராகி வழிபாடு விசேஷமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இதை பெரும்பாலும் மாதந்தோறும் பஞ்சமி அன்றைக்கு நம்ம செய்வோம். வாராகி வழிபாடுன்னு சொன்னால் பஞ்சமி அன்றைக்கு செய்வோம்.
அது விசேஷமாக இருக்கக்கூடியது இந்த ஆஷாட நவராத்திரியில் இருக்கின்றது. 9 நாட்களும் எப்படி புரட்டாசி நவராத்திரியில் நம்ம கோலு வைத்து ஒவ்வொரு நாளும் விதவிதமான அலங்காரங்கள், அதற்கான நைவேத்தியங்கள் எல்லாம் செய்கிறோமோ அதுபோல் 9 நாட்களும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விதமான அபிஷேகங்கள், அலங்காரங்கள், ஹோமங்கள், பூஜைகள், நைவேத்தியங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கிறது. யார் யாருக்கெல்லாம் முடியுமோ அவங்க வந்து இதை ஏற்பாடுகள்லாம் செய்யலாம். யாரெல்லாம் வந்து இதுபோல் தஞ்சைக்கு சென்று அங்கே அபிஷேகத்தில் அந்த பூஜையில் கலந்து கொள்ளக்கூடிய பேர் கிடைக்கிறதோ அவர்கள் செய்யலாம். அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் வராகி இருந்து அந்த இடத்துல வழிபாடு செய்யலாம். அல்லது நம்ம நேற்று சொன்ன மாதிரி ஒரு கலச ஸ்தாபனம், கலசத்தில் வந்து அம்பிகை ஆவாகனம் செய்து 9 நாளும் பூஜைகளை செய்து கொண்டு வரலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பேர்களை பெறலாம். அப்போ போர்க்கடவுளாக இவங்க இருக்காங்க. அப்போ யாருக்கு சத்துருஜயம் வேணுமோ அவங்க தான் வழிபடணும் அப்படின்றது கிடையாது. அதாவது சக்தின்ற போது எல்லாமே அவங்க கிட்ட தான் இருக்குது. அந்த சக்தி இடத்துலேருந்து நமக்கு வந்து இதுதான் தேவை, இதுதான் கிடைக்குன்றது கிடையாது. விவசாயம் சுபிக்ஷமாக இருக்கணும், எப்போதும் தானியங்கள் வந்து குறைவர நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாலும் வராகி வழிபாடு செய்யலாம் அப்படின்றது அர்த்தமாக இருக்குது. அதனால தான் அது வந்து இந்த காலத்தில் வருகிறது. ஆஷாட மாதம்தான் விவசாயத்திற்கு மிக விசேஷமான மாதம்னு சொல்லப்படுகிறது. இந்த பஞ்சாங்க விஷயங்கள் வந்து விவசாயத்திற்கு மிகவும் உதவிகரமாக இருப்பதற்காக நிறைய தன்னகத்தை வந்து இந்த சாஸ்திரங்களை விதிகளை கொண்டிருக்கிறது. அதில் ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆடின்னு நம்ம தமிழில் சௌரமானப்படி சொல்கிறது தான் ஆஷாடம்னு சொல்லி சாந்திரமானப்படி வழங்குகின்றதா இருக்கின்றது. அதனால் விவசாயம் சுபிக்ஷமாக இருக்கிறதுக்கும் நம்ம வந்து போர்னு சொல்லும்போது ருணரோக சத்துரு, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எதிரிகளால் பிரச்சனை இருந்து அதிலிருந்து விடுபடுவதற்கும், எப்போதும் நம்ம இடத்துல வந்து லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லக்கூடிய தானியங்கள் வந்து குறைவர சுபிக்ஷமாக கிடைப்பதற்கும் இந்த நவராத்திரி காலத்தில் நம்ம வழிபாடுகள் செய்யலாம். மேலும் சுய ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்து திருமண தடை, புத்திர பேர் தடை இருந்தால் அந்த தடையெல்லாம் விலகணும், நல்ல திருமணம் ஆகணும், புத்திர பேர் கிடைக்கணும், தீர்க்க சுமங்கலையாக சௌபாகியவதியாக இருக்கக்கூடிய யோகம் கிடைக்கணும்னு சொல்லியெல்லாம் இந்த விரதத்தை வந்து அனுஷ்டிக்கலாம். இந்த விரதம் வந்து யாரெல்லாம் அனுஷ்டிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பழக்கம் இருக்கக்கூடியவர்களை முதல் இடமா சொல்கிறது. ரெண்டாவது புதிதாக தாராளமாக ஆரம்பிக்கலாம், ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை கேட்டு ஆரம்பிக்கணும். அப்புறம் எப்படி நம்ம செய்ய முடியுன்றதை பார்த்து அதற்கேற்றவாறு இதை செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் மிக விசேஷமான நாட்களாக பஞ்சமி நாள் இருக்கும். அப்புறம் நம்ம வழக்கமாக நவராத்திரின்னு சொன்னால கடைசியாக வரக்கூடிய 3 நாட்கள் அஷ்டமி, நவமி, கடைசியாக அந்த தசமியில் அந்த பூஜையானது முடியக்கூடிய அம்சமானது இருக்கிறோம். அப்போது 9 நாட்கள்லேருந்து 10 நாட்கள் வழிபாடு செய்யக்கூடியதாக இருக்கிறது. அப்படி வழிபாடு செய்து அம்பிகையுடைய அனுகிரகத்தை நாம் பெறுவோம். அடுத்து இன்றைய நவகிரக நிலைகள். மேஷராசியில் சுக்கிரன், மிதுன ராசியில் சூரியன், சந்திரன், குரு, கடகராசியில் புதன், சிம்ம ராசியில் செவ்வாய், கேது, கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி அன்பர்களே, அனுகூலமான பலனை இந்த நாளில் நீங்கள் பெறப்போகிறீர்கள். இன்றைய பணிகள் அனைத்தும் மிகச் சிறப்பாக நடந்தேறும். காரிய ஜெயம் உங்களுக்கு ஏற்பட போகின்றது. உங்களுடைய ராசியில் சுக்கிரன் சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார். சுக்கிரன் சொன்னாலே மனோதிடம், வைராக்கியம் அப்படின்றது அர்த்தம். நான் நினைத்தது எனக்கு கிடைக்க வேண்டும், இதை நான் அடைந்தே தீரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஒருத்தர் கொண்டிருக்கார் சொன்னால் அவருக்கு சுக்கிரன் பலமாக இருக்கிறார் அப்படின்றது அர்த்தம். அந்த சுக்கிரன் காதல், கலை, சுகபோகங்கள், உலகியல் இன்பங்கள் இதற்குண்டான ஒருவராக இருக்கார். அதனால தான் பெரும்பாலானவர்கள் தான் விரும்பிய அந்த பெண்ணை, அந்த பையனை அடைந்தே தீரணும்னு சொல்லி காதல் விஷயங்களில் உறுதியாக இருப்பாங்க. அப்போ இதற்கு எந்த கிரகம் காரணம்னா சுக்கிரன் தான். அவர் தான் ராசியில் இருக்கார். அவர் இருக்கும்போது மூன்றாம் பாவத்தில் சந்திரன் சஞ்சரிக்கிறார், கூட சூரியன், குரு. அதனால் இந்த நாள் நினைத்ததை அடைய முடியும். நம்ம உதாரணமாக சுக்கிரன் சம்பந்தமான நிறைய விஷயங்களில் காதல்னு சொன்னோம். ஆனால் உங்களுடைய கல்வியாக இருக்கலாம், அரசு உத்தியோகம்தான் பெறுவேன் அப்படின்றதா இருக்கலாம், அல்லது குறிப்பிட்ட சில தனியார் நிறுவனங்களில் இந்த நிறுவனத்தில் நான் பணிபுரியணும், வேலைக்கு சேரணுன்றதை இலக்காக வைத்துக்கொண்டு நிறைய பிள்ளைகளை இப்போ படிக்கிறாங்க. அதன் பிறகு இந்த பிஸ்னஸ் நான் செஞ்சே தீருவேன் அப்படின்ற மாதிரி இருந்தால், இந்த இடத்துல இடம் வாங்குவேன், இந்த இடத்துல வீடு கட்டுவேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு இலக்கு உங்களுக்கு இருந்தாலும் இன்றைக்கு அதை நோக்கி உங்களால் அடியெடுத்து வைக்க முடியும். உங்களுடைய பயணத்தை தொடங்க முடியும். நல்ல நம்பிக்கையோடு தைரியமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் விளங்குகின்றது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். ஆனால் பிறருடைய துணை உங்களுக்கு அவசியமாக இருக்கிறது. பிறரோடு சேர்ந்து நீங்கள் பணியாற்றணும். எவரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. பகை என்று ஒன்று வந்துவிட்டால் உங்களுடைய வேகம் குறைந்துவிடும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் ஏற்படவிருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் நினைத்ததை அடைவதற்கு எந்த தடையும் இடையூறும் இருக்காது. குதிரை போன்று உங்களுடைய வேகமும் உங்களுடைய ஆற்றலும் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெறலாம். ஆனால் பெரியவர்களுடைய துணை தேவை, பெரியவர்களுடைய வழிகாட்டுதல் அனுபவம் தேவை, அல்லது புத்திசாலித்தனமாக செயல்படும் போது வெற்றியை பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் சகோதரர்களிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். சகோதரிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். உடன் பிறந்தவர்களோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள், யார் பெற்றோருடைய பூர்வீகத்தினுடைய சொத்துக்களை அனுபவிக்கணும், யார் எதை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்ற விஷயமா இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது அப்பா அம்மா யார் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்காங்க, யார் மேலே ரொம்ப அன்பாக இருக்காங்க, யார் கேட்டதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்ற பாரபட்சம் போன்ற விஷயங்களை நீங்கள் நினைத்து கொண்டு இருந்தால் அதில் ஒரு தெளிவு கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, சகோதரர் மீது காழ்ப்புணர்ச்சி பகை இருந்தால் அது சரியாகும். அவர்களோடு சேர்ந்து இருந்தால் நமக்கு பலம் அதிகம் என்பதை நீங்கள் உணரலாம்.
நல்ல சைடும் சரி கெட்ட சைடும் சரி, பாண்டவர்கள் இருக்கிறாங்க, இங்கே வந்து கௌரவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அந்த சகோதரர்களிடத்திலே ஒற்றுமை இருந்தது. அப்போ நல்லவர்களாக இருந்தாலும் சரி கெட்டவர்களாக இருந்தாலும் சரி உடன் பிறந்தவர்கள் ஒற்றுமையாக இருக்கணுன்றது தான் நமக்கு வந்து இது போல் இதிகாசங்கள் சொல்கின்றது. அதனால் இன்றைய நாளில் சகோதர பலம் ஓங்கும். எதனால் இதை சொல்கிறோன்னா, மூன்றாம் பாவத்தில் புதன், அந்த மூன்றாம் பாவாதிபதி சந்திரன் இரண்டாம் இடத்துல. அதனால் இன்றைக்கு சகோதர ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். சகோதர சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் சரியாகும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு சிறந்த பலன் கிடைக்கவிருக்கிறது. பெற்றோர் மகிழும்படியாக நீங்கள் செயல்படணும். பணிபுரியிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஓனர், உங்களுடைய முதலாளியோ உங்களுடைய மேனேஜரோ உங்களுக்கு பாராட்டும்படியாக நீங்கள் செயல்படணும். எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல யார் பாஸோ சீஃபோ அவர் வந்து ஏற்றுக்கொள்ளும்படியாக உங்களுடைய பேச்சு செயல் இருந்தால் இன்றைக்கு வெற்றி உறுதி. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சாதிக்க போகிறீர்கள். சந்தோஷமாக நாள் முழுக்க இருக்கிறேன்னு சொன்னால் அதுவே ஒரு சாதனை தான். ஏன்னா நம்மால் வந்து ஒரே மனநிலையில் ஒரு நாழிகை காலம், அதிகபட்சம் ஒரு ஹோரா காலத்துக்கு மேலே இருக்க முடியாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் நமக்கு சொல்கின்றது. அதனால் இந்த நாள் முழுக்க நீங்கள் சந்தோஷமாக உற்சாகமாக இருக்க போகிறீங்க. அதற்கு சந்திரனுடைய துணை உங்களுக்கு இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மேற்சொன்னவாறு சகோதர ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்ய இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் கை கொடுக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. ஜென்மகுரு காலமாக இருக்கும்போது சாதகமான நிலையாக அதை கொள்ள முடியாது. ஆனால் அந்த குருவோடு சூரியன், இன்றைக்கு சந்திரன் சேர்ந்து இருக்கிறதுனால நீங்கள் வெற்றியாளர். உங்களை பிறர் கொண்டாடுவார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். உங்களுடைய துறையில் நீங்கள் தான், உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை, அந்த அளவிற்கு உங்களுக்கு வந்து ஒரு பலமானது, நம்பிக்கையானது ஏற்படும். குறிப்பாக யாரெல்லாம் பிறருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அட்வைசராக இருக்கீங்களோ, கைடாக இருக்கீங்களோ, அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கு பலன் கிடைக்கும். ஒரு அட்வொகேட்டாக இருக்கக்கூடியவருக்கு, ஆடிட்டராக இருக்கக்கூடியவருக்கு இன்றைக்கு மிகச்சிறந்த பலனானது ஏற்படவிருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறுவீர்கள். கிடைக்கும் வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஈகோ பார்த்தோ அல்லது வந்து பாரபட்சம் பார்த்தோ நீங்கள் ஒன்றை செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கப் போகிறது. இன்று காலை 8:45 மணி அளவு வரைக்கும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இருக்கும். அதனால் இப்போலிருந்து ஒரு 2 ஹவர்ஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க, ஸ்லோவாக நிதானமாக இருங்க, பரவாயில்லை. அதன் பிறகு வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் தொடக்கம் சாதகமாக இருக்கிறது. காலைல ஒரு 8:45லேருந்து 9லேருந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். குறிப்பாக வந்து பெரியவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். ஆகார நியமம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கணும். முடிந்த அளவிற்கு குறைவாக பேசணும். எவர் அதிகமாக பேசுகிறீர்களோ கட்டாயம் அதில் குறை தவறு கண்டுபிடித்து விடலாம். குறைவாக பேசும்போது அந்த பேச்சுக்கு பலம் அதிகம்.
கடகராசி என்பர்களே, இது அற்புதமான நாளாக உங்களுக்கு இருக்கிறது. ராசியில் புதன் சஞ்சரிக்கிறார். ராசியில் புதன் சஞ்சரிக்கும் போது ராசிநாதன் சந்திரன் புதனுடைய வீட்டில் இருக்கின்றார். இந்த ரெண்டு கிரகங்களும் தங்களுடைய வீடுகளை பரிவர்த்தனை செய்திருக்கிறது. அதனால் நல்ல பலன் கிடைக்கும். புதன் சந்திரன் அப்படி சொல்லும்போது இதில் என்ன மாதிரி விஷயம்னா கல்விக்கு உகந்தராக இது இருக்கும். புதனை புத்திகாரகன் என்று சொல்லுவோம், சந்திரனை மனோகாரகன் என்று சொல்லுவோம். அதனால் நல்லா படிக்கிறதுக்கு இந்த விஷயமானது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். மனமும் புத்தியும் சேர்ந்து ஒரே மனதோடு முழு கவனத்தோடு இருக்கும்போது எதுவுமே நமக்கு எளிது தான், கஷ்டமே கிடையாது. இந்த விஷயங்களை நீங்கள் இன்றைக்கு அடையலாம். பொதுவாக புதன் சந்திரன் சேர்ந்து இருந்தாலோ பரிவர்த்தனை செய்தாலோ பார்த்து கொண்டாலோ இது நல்லதா கெட்டதா, இந்த சேர்க்கை யோகமானதா அப்படின்னு கேட்கும்போது முழுமையான யோகமாக இதை கொள்ள முடியாது. எப்போதுமே ரெண்டு கிரகங்கள் பரிவர்த்தனை செய்தாலும் சரி, பார்த்து கொண்டாலும் சரி, சேர்ந்து இருந்தாலும் சரி, அதனால் மட்டுமே அது யோகமாக சொல்லப்படும். அது நல்ல யோகமாக மாறிவிடாது. நட்பு கிரகங்கள் சேர்ந்திருந்தால் நல்ல யோகமாக கொள்ளலாம். பகை கிரகங்கள் சேர்ந்திருக்கும் போது அதை நல்ல யோகமாக கொள்ள முடியாது. இது பொதுவான விதி, நிறைய விதி விலக்குகள் உண்டு. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு கல்விக்கு அனுகூலமான நாள். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் காலை 9 மணியிலிருந்து நிதானம் கவனத்தோடு இருக்கணும். ஒவ்வொரு அடியையும் எடுத்து பத்திரமாக வைக்க வேண்டும். அப்போது எந்த ஒரு பிரச்சனையும் அவப்பெயரும் உங்களுக்கு ஏற்படாது. இந்த நாளில் நல்ல பலனை பெறலாம். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கவிருக்கிறது. பல காலமாக நீங்கள் காத்திருந்த ஒரு உத்தியோகம் வருவதோ, குடியுரிமை வருவதோ, வீசா கிடைப்பதோ இந்த பலனை இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் ஏற்படவிருக்கிறது. உங்களுடைய செயல்களுக்கு அதிர்ஷ்டம் துணையாக இருக்கும். நீங்கள் செய்த புண்ணியத்தின் பலனை இன்றைய நாளை நீங்கள் அனுபவிக்கலாம். 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய காலத்தில் உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் ஏற்பட்டு அதனால் நீங்கள் உற்சாகம், சந்தோஷம், ஆனந்தம் கொள்ள முடியும். சிம்மராசி அன்பர்களே, மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது, விரும்பியதை அடையிறது. ஒரு விஷயத்தை எடுத்து செய்ய முடியாமல் கஷ்டப்படும் போது அதற்கு செய்வோம் என்ற நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. லாப ஆதாயஸ்தானம் வலுத்திருக்கிறது. ராசிநாதன் சூரியனே லாப ஆதாய ஸ்தானத்தில் தான் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அதனால் இந்த பலன் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக 9ஆம் இடத்துல சுக்கிரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. பொதுவாக திரிகோணஸ்தானங்களில் சுபர்கள் இருக்கிறது விசேஷம், கேந்திர ஸ்தானங்களில் அசுப கிரகங்கள் இருக்கிறது விசேஷம் அப்படின்ற ஒரு கூற்று இருக்கிறது. அதன்படி 9ல் சுக்கிரன் இருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல காலம். லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டம சனி காலம் நடந்து கொண்டிருக்கிறது.
உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை விட்டுவிடக்கூடாது. நீங்கள் நம்ம என்ன பண்ணாலும் பெருசாக பலன் கிடைக்க போகிறதில்லை அப்படின்னு சோர்ந்து போய்விடக்கூடாது. இந்த காலங்களெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாள். மக நட்சத்திர அன்பர்கள் மகத்தான பலனை பெற முடியும். இன்றைக்கு பார்ட்னர்ஷிப், கூட்டாளிகள் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். திருமணமானவர்கள் வாழ்க்கை துணை இடத்திலே அன்போடு அக்கறையோடு இருக்க வேண்டும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகின்றது. இன்றைய நாளில் நீங்கள் அணிந்து கொள்ள ஆடையோ ஆபரணமோ வேண்டுமென்றால் அதை வாங்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு கிடைக்கிறது. சில பேருக்கு வசிக்க வீடு, பயன்படுத்த வாகனம், இந்த யோகம் கூட ஏற்படக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். ஆனால் தெரிந்த காரியங்களை இன்றைக்கு செய்யணும். தெரியாத விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தகுந்த துணையோடு அதை செய்யறது நல்லது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த விசேஷமான நாளாக இருக்கப் போகிறது. 10ஆம் பாவம் வலுத்திருக்கின்றது. அஷ்டமத்தில் சுக்கிரன் இருக்காருன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால் அதிர்ஷ்டம் ஒரு விஷயம் ரொம்ப ஈஸியாக போகும், பெரிய எஃபோர்ட் போடாமலேயே பலன் கிடைச்சிரும், அதெல்லாம் கிடையாது. 10ஆம் பாவம் வலுத்திருக்கிறது. கடுமையாக உழைக்கும் போது உங்களுடைய வேலையில் நல்ல பெயர் பெறலாம். கடுமையாக முயற்சிக்கும் போது, விடாமுயற்சி செய்யும் போது யாரெல்லாம் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அவங்க அதில் சாதிக்கலாம். 11ஆம் பாவத்தில் 10ஆம் பாவாதிபதி இருக்கிறார், லாபம் கிடைக்கணும். 10ல் 3 கிரகங்கள் இருக்கிறது, வேலை செய்யணும், கடுமையாக வேலை செய்யணும், அப்போ லாபம் கிடைக்கும். நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக இன்றைக்கு யாருக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த நாளில் யாரெல்லாம் பிறருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வேலை பார்க்குறீங்களோ அப்படின்போது நம்ம செய்யக்கூடிய வேலை எல்லாமே பிறர் தேவையை சார்ந்ததாகத்தான் இருக்கும் இல்லையா? அதில் ஸ்பெசிஃபிக்காக பிறருடைய பிரச்சனை, நோயினுடைய தீர்க்கிறதுக்காக வைத்தியம் பார்க்கக்கூடிய நிலையில் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ, மருந்து தயாரிக்கக்கூடியவரே இருக்கலாம், அல்லது மருத்துவராக மருந்தை பரிந்துரைக்கக்கூடியவராக இருக்கலாம். அந்த மருந்துகள் சம்பந்தமாக சேல்ஸ் ரெப்புன்னு சொல்கிறேன், மெடிக்கல் ரெப்புன்னு அவங்க இருக்கலாம். அதுக்கான ஒரு ஏஜென்சி, மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கலாம். இப்படி அந்த மருந்து சம்பந்தமான பிறருடைய நோயை பிணியை தீர்க்கக்கூடிய நிலையில் யாரெல்லாம் இருக்கிறீர்களோ அவர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. நாம் மேலே சொன்னவாறு ஏதோ ஒரு பொதுநல நோக்கம் கொண்டு நல்லது செய்யறதுனால நமக்கு நல்லது கிடைக்கிறது. இப்படிப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நற்பலன். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். உங்களுக்கு இன்றைக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். இதன் பிறகு நம்ம பழச்சிப்போம், நம்ம வாழ்க்கையில் செட்டில் ஆகிடுவோம், சாதிச்சிருவோம். அப்படியான ஒன்று இன்றைக்கு நடந்தேறும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. சகோதர வழியில் பிரச்சனை இருந்தால் சரியாகும், உதவி தேவைன்னா கிடைக்கும்.
துளாராசி அன்பர்களே, வெற்றி தரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. ராசிநாதன் சுக்கிரன் ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். அதனால் உங்களுக்கு எப்போதும் ஒரு ஆரோக்கியமும் மனதிலே தெளிவும் சந்தோஷமும் நம்பிக்கையும் இருக்கும். இந்த ராசிநாதன் பார்த்து கொண்டிருக்கிற வரைக்கும். ஏனைய 8 கிரகங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் கவலையே பட வேண்டாம். ராசிநாதன் ஒருவர் போதும். அவர் ராசியில் இருந்தால் நல்லது, ராசியை பார்த்தா நல்லது. இப்போ பார்த்துட்ருக்கார். அடுத்ததா 9ஆம் பாவம் வலுத்திருக்கிறது. அங்கே குரு இருந்து ராசியை பார்க்குறார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. சந்திரன் 9ல் இருக்கார். அதனால் உயர்கல்வி சம்பந்தமான அனுகூலங்கள் ஏற்படும். பெரியவர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். நல்ல குரு உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு கிடைப்பார். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. ஆனால் இன்றைக்கு தவறு செய்துவிடக்கூடாது. தவறு எப்போ செய்வோம்னு சொன்னால், ஆத்திரம் அறிவை மறைக்கும், கோபம் கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாங்க. அப்படியா இன்றைய நாளில் கோபப்படாமல் நீங்கள் இருந்தால், நிதானமாக இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் கடன் தேவைன்னு சொன்னால் கிடைக்க பெறுவீர்கள். திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு கட்டாயம் நல்லொழுக்கம், நன்னடத்தை, இனிமையான வார்த்தைகள் உங்களுக்கு துணையாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார், 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கார், 8ஆம் இடத்துல குரு இருக்கார். நிதானமாக கவனமாக இருக்கணும். இது சந்திராஷ்டம தினமாக இருக்கின்றது. ஆனாலும் செவ்வாய் ராசிக்கு அதிபதி 10ல் இருக்கிறதுனால வேலையில் அந்த பிரச்சனை இருக்காது. செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து இருக்கிறதுனால வேலையை பிடித்து ரசித்து அனுபவித்து உங்களால் செய்ய முடியும். அப்படி செய்தால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். யாரெல்லாம் கடமை உணர்வோடு இருக்கிறீர்களோ, என் பணி பணி செய்து கிடப்பதே அப்படின்னு இருக்கிறீர்களோ அவர்களுக்கு சந்திராஷ்டமத்தினால பாதிப்பு கிடையாது. வேலை அதிகமாக இருக்கும், பலன் கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நிதானம் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பேச்சிலையும் ஆகாரத்திலையும் கவனமாக இருக்கணும். நாவடக்கம், ஆசைப்பட்டு ஒன்றை சாப்பிடக்கூடாது, அவசரப்பட்டு ஒன்றை பேசிவிடக்கூடாது. இதில் கவனமாக இருக்கணும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட ஏதோ ஒரு துணை இருப்பதாக நீங்கள் உணர்வீர்கள். அது ஒரு மகானாக இருக்கலாம், ரிஷியாக இருக்கலாம், சித்தராக இருக்கலாம், உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். அவர்களுடைய துணை இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கடுமையான உழைப்பு, நிறைய போராட்டம், ஆனால் பலன் உண்டு. இன்றைக்கு யாரெல்லாம் வேலை இல்லாமல் ஓய்வாக இருக்கிறீர்களோ அவர்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யாருக்கு அதிக வேலை இருக்கிறதோ அவர்களுக்கு டைம் போகிறது தெரியாது.
தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாள். கலத்திர பாவம் 7ஆம் இடம் வலுத்திருக்கின்றது. அந்த இடத்துல குரு இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கார். சூரிய சந்திரன் அந்த இடத்துல சேர்ந்து இருக்கிறார்கள். அதனால் அது உங்களுக்கு நல்லது. சூரியன் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் சேர்றாங்க. இப்போ விருச்சிக ராசிக்கு பார்த்தோம், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது என்னென்னா தர்ம கர்மாதிபதி யோகம். ஆனால் அந்த கிரகங்கள் 8ஆம் இடத்துல இருக்கிறது. அப்போ இந்த யோகத்தின் பலனை முழுமையாக எடுத்துக்கொள்ள முடியாது. கடுமையாக உழைத்தா வேலை நல்லாயிருக்கும். ஆனால் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இந்த சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் திருமண விஷயங்களில் பிரச்சனை இருந்தால் சரியாகும். மணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோக்கும் உங்களுக்கும் நல்ல ஒருமித்த கருத்து உண்டாகும். பார்ட்னர்ஸோட பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு பிரச்சனை இருந்தால் அது சரியாகும். நண்பர்களோடு உடன் பணியாற்றக்கூடியவர்களோடு ஒருமித்த கருத்தோடு இருந்து நல்ல வேலை பார்க்க முடியும். நண்பர்களோடு சேர்ந்து ஒரு வெளியில் போகிறீங்க வரீங்கன்னு சொன்னால் அது நல்லபடியாக உங்களுக்கு இனிமையாக இருக்கும். இப்படியாக இந்த நாள் அனுகூல பலனை ஏற்படுத்தும். மூல நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெற முடியும். ஆனால் சுதாரிப்போடு இருக்கணும். இடம் பொருள் ஏவல் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்படுவதற்கு உங்களை மாற்றிக்கொள்வதற்கு தயாராக இருக்கும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் தரக்கூடிய நன்னாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கும் உங்களுக்கு. நீங்கள் எதிர்பார்த்தீர்களோ பார்க்கவில்லையோ கட்டாயம் ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். பணம் தான் உங்களுக்கு ரொம்ப தேவைன்னா பணம் கிடைக்கும். வேலை தேவைன்னா வேலை கிடைக்கும். நட்பு தேவைன்னா நட்பு கிடைக்கும். கௌரவம் வேணும்னா கௌரவம் கிடைக்கும். இப்படியாக இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய நாள் உத்தமமான பலன் கிடைக்கும். ஆனால் உங்களுடைய புண்ணியம் உங்களுக்கு கை கொடுக்கும். எவ்வளோ புண்ணியம் செய்தீர்களோ அதற்கேற்றவாறு பலாபலன் கிடைக்கும். அப்போ இன்றைக்கு கொஞ்சம் பலன் குறைவாக கிடைக்குதுன்னா இதன் பிறகு நிறைய புண்ணியங்களை செய்யணும் அப்படின்றது அர்த்தம். இன்றைக்கு நல்ல பலன் கிடைக்குதுன்னா நிறைய புண்ணியம் பண்ணி வச்சிருக்கீங்கன்ற அர்த்தம். அடுத்த தலைமுறையினருக்கும் இந்த புண்ணியம் செய்வதற்கு நீங்கள் வழிகாட்டியாக அறிவுறுத்தக்கூடியவராக இருக்கணும். மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் கொடி கட்டி பறக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை தெரிந்து கொள்ள முடியும். வியாபாரத்தை வளர்க்க கடன் தேவைன்னா கடன் கிடைக்கும். வியாபாரத்தை வளர்க்க இன்னும் கூடுதலாக பணியாட்கள் வேணும்னா நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள். பார்ட்னர்ஸ் வேணும்னா கிடைப்பார்கள். அரசாங்கத்தினுடைய அங்கீகாரம் அனுமதி தேவைன்னா முயற்சிக்கலாம், கிடைக்கும். அந்த வியாபாரத்தை இன்னும் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான வழிவகைகள் தெரிய வரும். ஆக மொத்தம் இந்த நாள் சாதகமான நாளாக இருக்கிறது. குறிப்பாக எந்த வியாபாரம் செய்யக்கூடியவருக்கு பலன் கிடைக்கும்னா பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மைன்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, கனிம வளங்கள், இது சம்பந்தமான விஷயங்களில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் அதில் வந்து என்ன விதி இருக்கிறதோ அப்படியே நீங்கள் வந்து அதை கடைபிடிக்கணும். இயற்கைக்கு பாதகம் விளைவிக்கக்கூடிய வகையில் அதை வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. அப்படியாக நீங்கள் இந்த நாளில் வியாபார ரீதியாக பலனை பெறுகிறீர்கள். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். எப்படி அந்த பலன் கிடைக்குன்னா, உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நீங்கள் கிளவராக இருக்கிறதுனால ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். திருவோண நட்சத்திர நண்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணி உங்கள் வேலையை செய்ய முடியும், படிக்க முடியும், ஜாலியாக இருக்க போகிறீங்க. அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். ஆனால் யார் உங்களுக்கு உதவி செய்தார்களோ நீங்கள் முன்னேறுவதற்கு அவர்களை நினைத்து பார்க்கணும். ஏறி வந்த பிறகு ஏணியை மறந்துவிடக்கூடாது என்பார்களே, அதை இன்றைக்கு நினைவில் கொள்ளணும். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு பிள்ளைகள் துணையாக இருப்பார்கள். உங்களுடைய சொல்படி பிள்ளைகள் கேட்க வேண்டும். சின்ன வயசில் வளர்ந்த பிறகு நண்பர்களாக இருக்கணும். அதே போல் நீங்கள் வயோதிக நிலைக்கு வந்து அவர்கள் பெற்றோர் ஸ்தானத்திற்கு வரும்போது உங்கள் மேலே உங்களை குழந்தைகள் போல் அவர்கள் பார்த்து கொள்ளணும். இதுதான் எல்லாருக்கும் பிள்ளைகளுடைய நிலை, இப்படி தான் இருக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். பிள்ளைகளால் சந்தோஷம் ஏற்படும். பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதோ மன கஷ்டம் இருக்குது, வயசு கோளாறு தான் சரி, இல்லை ஏதோ பிரச்சனையில் இருக்கான் அதனால தான் அப்படி பேசிட்டான் அப்படின்ற மாதிரி இருந்தாலும், அது பொண்ணு வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா அப்படி சொல்லி எந்த ஒரு கவலை இருந்தாலும் இன்றைய நாள் அது சரியாகும். அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த நாளில் சந்திர தரிசன நாள் அல்ல மாலை நேரத்தில் அம்பிகையை வழிபட்டு சந்திர தரிசனம் செய்யலாம். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். 1க்கு 2 முறை 3 முறை மீண்டும் முயற்சி செய்ய வேண்டியது இருக்கும். அப்புறம் படிக்கிறது மனதில் நிற்கும், செய்கிற வேலையில் குறைகள் இல்லாமல் தெளிவாக அந்த வேலையை செய்ய முடியும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களை பார்த்து பிறர் வியக்கும்படியாக பேச முடியும், படிக்க முடியும், வேலை பார்க்க முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். ஆனால் தெரிந்த காரியங்களை செய்யணும். தெரியாத விஷயங்களை செய்வதாக இருந்தால் தகுந்த நபருடைய துணையை கொள்ள வேண்டும். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கிறது. யாருக்கெல்லாம் இடமாற்றம் செய்யணுன்ற ஒரு நிலை வருகிறதோ ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்பெல்லாம் ஏழரை சனி ஜென்ம சனி வருகிறதோ அப்போல்லாம் வந்து ஒரு இடமாற்றம் தானாக வருகிறது. வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்க்காம டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறேன் போகிறேன்னு கேட்குறாங்க, சரின்னு சொல்லிடலாம். சில பேருக்கு வந்து பெற்றோருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுனால பிள்ளைகள் வந்து காலேஜ் ஸ்கூல் மாற்றுற மாதிரி இருக்கும், சரின்னு சொல்லலாம். வசிக்கக்கூடிய வீடு நீங்கள் குடியிருப்பீங்க, ஹவுஸ் ஓனர் திடீர்னு வந்து இல்லை நான் வீடு விற்க போகிறேன், இடிச்சிட்டு கட்ட போகிறேன், காலி பண்ணுங்கன்னு சொல்லுவார். இல்லை இல்லை நீங்கள் ப்ரீவியஸாக நோட்டீஸ் கொடுக்கணும், இதெல்லாம் வராது, நான் பண்ண மாட்டேன் அப்படிலாம் எல்லாமே சரி, நமக்கு இந்த இடத்துல இவ்வளோ தான் போல இருக்குது, அப்போ டைம் கொடுங்க, நல்ல வீடாக பார்க்குறேன், அப்படி ஒரு இடமாற்றம் வந்ததுன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வது நல்லது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும், கிடைப்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கும், நினைத்ததை செய்ய முடியும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. முயற்சி உழைப்பிற்கு எதிர்பார்த்ததை விட அதிக பலன் இன்றைய நாளில் கிடைக்கப் போகிறது.
இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு அமிர்தலட்சுமி விரதம் அப்படின்னா என்ன, என்ன பண்ணணும், என்ன கிடைக்கும், நாளை நல்ல தெரிந்து கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.